நிமிர்ந்திரல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிமிர்ந்திரல் யூடியூப் சேனலில் பல்வேறு அரசியல் கட்சி பிரபலங்களுடைய ஜாதகங்களை தொடர்ந்து கணிச்சிட்டு இருக்கோம். நம்மோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராபின் அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கணிக்க இருக்கக்கூடிய ஜாதகம் தொல்.திருமாவளவன் அவர்களுடையது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற அந்த கட்சியினுடைய நிறுவனர் தொல்.திருமாவளவன் அவர்களுடைய ஜாதகத்தை தான் இன்னைக்கு கணிக்க இருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தொல்.திருமாவளவன் அவர்களுடைய ஜாதகம் இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் வளர்ந்து வரக்கூடிய கட்சிகளில் தமிழ்நாட்டில் செல்வி ஜெயலலிதா, கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு விசிகாவுக்கு முக்கிய இடம் இருக்குது. அவருடைய ஜாதகத்தை தான் இன்னைக்கு கணிக்க இருக்கோம். அரசு பணியிலிருந்து அவர் அப்படியே அரசியல் களம் நோக்கி வந்தவர். இயல்புலேயே அவர் ஜாதக அமைப்பு எப்படி சார்?
ம் தொல்.திருமாவளவன் அவர்களுடைய பிறப்பு எப்போன்னு பார்த்தா பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு.
ம்
ஆனால் ஒரிஜினல் இதுதான் அப்படின்ட்டு நெட்டில் இருக்குது.
ம்
அது கரெக்டு அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக தெரியாது.
ம்
இதை வச்சு இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு நாலு ராஜயோகங்கள் இருக்கு.
ஓகே.
சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய்.
ம்
நான்கு ராஜயோகங்கள் அடிப்படையில் இருக்கிறதுனால எந்த தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க.
ஓகே. ஆ
ஒன்று, இது ஒரு அடிப்படை. ராஜயோகங்கள் வந்து பிறக்கிற மனுஷன் பிறக்க வேண்டியது, பிறப்பை ஏற்படுத்துகிறது பிரம்மா.
ம்
எல்லாவரையும் மனுஷனா மனுஷன் உருவத்தில் ப படைத்துருவார்.
படைத்தல் படைத்தல் காத்தல் அழித்தல் முத்தொழிலில் படைத்தல் பிரம்மனை சேர்ந்தது.
ஆ ஆமாம், அவர் படைச்சிருவார். மனுஷன்னா எல்லாருமே மனுஷனாக படைச்சிருவார்.
ஓகே.
ஆனால் ஒரு ஏழையா ஏழையும் ஒரு கோடீஸ்வரனையும் ஒரு ராஜாவையும் அவனுடைய அறிவுக்கும் திறனுக்கும் ஏற்றபடி உருவாக்குறது விஷ்ணுடைய வேலை.
ம் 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 ஓகே. ஆ ஆ அதான் காத்தல்.
அது பிரம்மா வேலை கிடையாது. அதான் காத்தல்.
ஓகே.
அது எப்படி யாருக்கு என்ன அறிவு திறன் இருக்கோ அந்த இடத்த கொடுத்து அதை காக்கிறது.
ஆ ஆ ம் ம்
யார் என்ன புண்ணியம் செய்திருக்காங்களோ அதுக்கு கொடுத்து அதை காத்தெடுக்கிறது அது அவருடைய வேலை.
ம் ம்
அப்போ அந்த யோகங்கள் அடிப்படையில் இவங்க புண்ணியம் செய்திருப்பாங்க, இதுக்கு முந்தின ஜென்மத்தில் அதிகமாக படிச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே.
இந்த படிப்பெல்லாம் இந்த ஜென்மத்தில் அதை கண்டினியூவாக வந்துடும். அந்த இடத்துல கொண்டு நிறுத்தி அதிலிருந்து கொண்டு போகிறது தான் விஷ்ணுனுடைய பார்ட் இதுக்குள்ளே.
ஆ ம் ம் ம்
அதில் இவங்களுக்கு நாலு யோகம் இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த நாலு யோகங்கள் இருக்குது.
ம் ம்
ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, இவங்க கும்பராசியில் பிறந்திருக்காங்க.
ம்
பொதுவாக கும்பராசியை அதிகமாக நான் இதில் ஒன்று மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம்
இந்த கும்பராசிக்கு எப்படின்னா பத்து ராசிகள் கர்ம ராசிகள்.
ஓகே.
பத்து ராசிகள் விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ ம் ம் ம்
பதினோராவது ராசியும் பன்னிரெண்டாவது ராசியும் விதிக்கு உட்படாத ராசிகள்.
ம் ஓகே. ம்
அது ஒன்று மனுஷனுடைய முழு அதிகாரத்துக்கும் தெய்வத்தினுடைய அதிகாரம் கொஞ்சமாகவும் வரும்.
ம் ம்
பன்னிரெண்டாவது ராசி ஆன்மீக ராசிகள். அது வந்து பொருளாதார வீ விதிகளுக்குள்ளே வராது.
ம் ம்
அது ஸ்பிரிச்சுவல் ராசி.
ம் ம்
அது முழுக்க முழுக்க தெய்வத்துக்கும் அந்த ராசிக்கும் தான் தொடர்பு.
ம்
ஆனால் இது மனுஷனுக்கும் இந்த ராசிக்கும் தான் தொடர்பு கும்பராசி.
ம்
இந்த கும்பராசியை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். இவர் இதில் பிறந்திருக்கிறதுனால இந்திரஜித் இந்திரஜித்து பிறந்தது இந்த ராசிக்குள்ளே தான்.
ம். ஓகே.
எல்லா கிரகத்தையும் ராவணையும் கொண்டு அடைப்பான், அடைச்சி பிறக்க வைப்பான்.
ம். ம்.
ஏன்னா மற்ற ராசி மற்றவங்கெல்லாம் தெய்வத்திட்ட வரம் வாங்கி பிறந்தவங்களாக இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த ராசிக்குள்ளே தெய்வத்திட்ட வரம் வாங்காமலே கிரகங்களை கொண்டு இந்த ரா இதில் அடைச்சி பிறக்க வைப்போம்.
ம். ஓ!
அப்படி வச்சா அவங்களுக்கு மரணமே கிடையாது.
ஓகே. ஓகே. ம். ம்.
இப்படி ஒரு விதி இதுக்குள்ள.
நீங்க மரணமே கிடையாதுங்கிறது இரவா புகழோடு இருக்கிறது.
ஆ இரவா புகழ் இல்லாமல் அதில் இருக்கிறவங்க அழிவும் வராது.
ம்.
ஏன்னா மனிதனுடைய அழியாத தனத்துக்குள்ள அறிவியல் எல்லாம் அதுக்குள்ள தான் இருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ மனுஷன் கண்டுபிடிச்சி போகிற அறிவியலுக்கெல்லாம் தந்தையாக இருக்கிற ராசி இந்த ராசி தான்.
ஆ. ஆ. ஓகே.
இப்போ இருக்க சாஃப்ட்வேர் ஆகிட்டு இப்போ உள்ள உலகம் முன்னுக்கு போயிட்டே இருக்குதுன்னா இதுதான் இதுக்குள்ளது.
ஆ. ம். ஆ. ஆ. ம்.
ஏன்னா இந்த வானசாஸ்திர விதிகளை ரெண்டு பக்கமாக கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஒன்று சூரியன் தலைமையில் வைவஸ்வத மனு அவருக்கு தலைமையில் தான் நம்ம ஆட்சி அதிகாரங்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
அவங்க படிக்காதவங்களும் மேலிடத்துல இருப்பாங்க.
ம்.
இப்படி ஒரு ஆட்சி. இதுக்கு அடுத்தல வருகிற ஆட்சி கேட்டை நட்சத்திரத்தில் கொடுத்துருக்காங்க.
ம்.
கேட்டை நட்சத்திரத்தில் கொடுத்தா முழுக்க முழுக்க அறிவு, அறிவியல் அறிவாளிகளால் தான் இந்த உலகம் இயக்கப்படும்.
ஓகே. அதான் கேட்டை கோட்டை பிடிக்கும்பாங்க.
ம் இது இதுன்னா என்ன, அடுத்த படைப்பும் அதில் தான் போகும்.
ஆ. ம். சரி. ஆ.
எவ்வளவுக்கு ஒரு மனுஷன் அறிவும் திறன் வளர்த்துருக்கானோ அதுக்கு தகுந்தவாறு தான் உலகத்தில் ஆட்சி அவனுக்கு ஆட்சியோ அதிகாரமோ எல்லாம் அவனுக்கு படை அவனை வந்த திறனில் உருவாக்க முடியும்.
ம். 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 ஓகே. ஆ. ம். ம்.
இது ஒரு அடிப்படை. இதில் இந்த கும்பராசியில் இந்திரன் இருக்கிற ராசி.
ம். ஓகே. ஆ.
இந்திரனை அடிக்கடி மாற்றிக்கலாம், வேறு எந்த தேவர்களையும் மாற்ற முடியாது.
ஆ.
அதனால தான் இந்திரஜித்துன்னு அந்த பேரை போட்டு அதில் வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
அப்புறமா இந்த ராசிக்குள்ளே ஒரு புது இந்திரனே உருவாக்குவாங்க.
ஓ! ஆ.
பிரம்மாவின் ஒரு பத்தாயிரம் சின்ன புத்திரர்கள், லில்லிபுட்டன் மாதிரி புத்திரர்கள் இருப்பாங்க.
ம். ம்.
இந்த இவங்க ஒரு யாகத்துக்காக விறகு எடுக்க போகும்போது
ம்.
இந்திரன் பார்த்து சிரிப்பான்.
ம். ம்.
சிரித்து அவங்களை அவமானப்படுத்துறதுனால இந்திரனே ஒன்றை மாற்றிட்டு நாங்கள் புது இந்திரன் வைக்க போகிறோம் அப்படின்னு தற்காலிகமாக ஒரு இந்திரனே உருவாக்கிடுவாங்க.
ஓ! ஓ! ம். ம்.
கருடனை இந்திரனாக மாற்றி இதுக்குள்ளே வச்சுருவாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது தற்காலிகமாக எது எது நம்ம எடுக்கிறோமோ அதான் துண்டு சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் ஒரு தலைவர் வேணுமே அப்படின்னு ஒரு தலைவரை எடுக்கிறது, இதெல்லாம் இது.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டில் போய் பெரிய ஆளாக வருகிறதும் இந்த ராசி தான்.
ம். இந்த ராசி. ஓகே. ஓகே.
இப்போ இன்னொரு நாட்டில் போய் போராடுறோம், இன்னொரு நாட்டில் போய் ஒரு வெற்றிக்காக உழைக்கிறோம், அப்படிப்பட்டது இந்த ராசி.
ஆ. ம். ம். ம்.
ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, இவங்க எந்த ராசியில் போனாலும் அந்த ராசிக்கு நன்மை தான் வரும்.
ஓகே. ஆ.
இந்த கும்பராசிகள் மற்றும்
இல்ல, நீங்க இப்ப சொல்றத பார்த்தா, இவர் எந்த ராசிக்கு போறாரோ அந்த ராசிக்கு நன்மை தான் வரும்னா, இவர் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ இவரும் இவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு நன்மை தான் தரும்.
ஆ.
ஏன்னா கும்பராசி ஏற்கனவே நான் விஜய்க்கு ஒருக்கா சொல்லும்போது சொல்லுவேன், கும்பராசியில் இருக்கிறவங்களை துணை சேர்த்தால் அவர் வெற்றி பெறுவார்.
ஓகே. ம். ம். ஆமா, ஆமா. ஓகே. ம். இவர் கும்பம்.
இவர் கும்பம், இவர் கும்பராசி.
ஓகே.
ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம edappadi palaniswami அவர்களுக்கு கும்பராசியை ஒரு விதி கிரகம் கடந்து போகும்போது வரும்.
ம். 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 ம்.
இவங்க அப்படி இல்லை, அதிலே இருக்கும்போது இருக்கிறாங்க, அதிலே பிறக்கிறாங்க.
ஓகே, பிறக்கிறாங்க, அதிலே பிறக்கிறாங்க. ஓகே சார், இவருடைய அரசியல் கேரியர் தொடர்ச்சியாக வளர்ச்சியில் தான் போயிட்டுருக்கார்.
ம் ம்
இந்த நொடி வரையுமே திருமாவளவன் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் வளர்ச்சியாக தான் போயிட்டுருக்கு. அது அப்படியே தான் இருக்கா சார்? அவரோட ஸ்டெப் பை ஸ்டெப்பான வளர்ச்சி தான் இருக்கா? ஏன்னா இப்போ தான் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாகவும் மாறினார்.
வளர்ச்சி தான் இருக்குது. ம்
போன பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பெற்ற வெற்றி, சட்டமன்ற தேர்தல்களில் தொடர்ந்து ஒரு நான்கு சீட்டு தான் ஜெயிச்சிருந்தாலும் கூட இப்போ அந்த கட்சி ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கிறதா பார்க்கப்படுது.
ம்
இதுதான் அந்த கட்சியினுடைய இவருடைய பலன் அப்படி தான் இருக்கா சார்?
ஆமாம் சார். இது எப்படின்னா, இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இவருக்கு விதி எப்படி பயணம் பண்ணுதுன்னா, எழுபத்தி ஆறு வரைக்கும் குரு தசை அவர் பிறந்ததுலேருந்து, அதுக்கப்புறம் சனி தசை.
ம் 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 ம்
இந்த சனி விதி கொண்டு போகிறது ரிஷப ராசியிலேருந்து சிம்ம ராசியில் கொண்டு முடிக்குது.
ம் ஓகே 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 ம்
அப்போ அது அரசியல் பயணம், அதுக்குள்ளே வந்துடுவாங்க. சனி காலத்திலே வந்துடும். அது எப்போ அது வரை இருக்குன்னா தொண்ணூத்தஞ்சு வரை இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் புதன் திசை இருக்குது.
ம்
புதனும் இவருக்கு ராஜயோகத்தில் தான் இருக்குது.
ஓகே. ஆ
அதுவும் ஆனால் சின்ன கிரகம், ரெண்டுமே சின்ன கிரகம்.
ஆ புதன். ம்
பெரிய கிரகமாக இருந்தால் பெரிய நிலையில் வரும். இது சின்ன கிரகமாக இருக்கிறதுனால சிறு சிறிய இதுலேருந்து தான் வளர்ந்து போக முடியும்.
ஓகே. ம் ம்
இது ரெண்டாச்சு. மூணாவது அவங்களுக்கு கேது வருது.
ம் ம்
கேதுவும் இந்த ரிஷபத்திலிருந்து சிம்மத்தில் தான் கொண்டு விதியை முடிக்குது.
ஓகே.
சிம்மன்னாலே அரசியல். இவங்க பிறந்த ஜாதகத்திலேயே சூரியனும் புதனும் சிம்மத்தில் தான் இருக்குது. அப்போ ஒரு தலைவர் அது வந்துடும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் என்னென்னா, இப்போ அவருக்கு சுக்கிர தசை வந்துருக்கு.
இப்போ அட் ப்ரெசண்டாக.
ஆமாம், சுக்கிரனும் ராஜயோகத்தில் இருக்கிறது தான்.
ஓகே.
அது எப்போ வந்துன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வருது.
அது எது வரைக்கும் இருக்குது சார்?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது.
அடேங்கப்பா! அப்போ இன்னுமே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் காலம், அதை நீங்கள் சொல்கிற அந்த சுக்கிர திசை காலத்தில் தான் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுமா இருக்கார்.
ஆமாம், அது ரெண்டாவது.
ஆ ஆ
இன்னொன்று என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பதுக்குள்ள இவர் ஒரு மந்திரி ஆகிறதுக்கான விதியும் இருக்குது.
ம் ஓ, கூட்டணி ஆட்சிக்கான போக்கு தெரியுது உங்கள் பார்வையில் அப்போ.
ஆ ஆ ஒரு மந்திரி என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி கரெக்டாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தாம் மாதத்துக்குள்ள சுக்கிர திசையில் செவ்வாய்க்கு புத்தி அது எதில் வருதுன்னா, அவருக்கு ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாயை கிராஸ் பண்ணும்போது வருது.
ஆ ஆ ம் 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 ஆ ஓகே.
அதே இடத்துல குருவும் இருக்குது.
இப்போ நீங்கள் இருபத்தி ஒன்பதுக்கு இடையில மந்திரி ஆகலாம்னு சொன்னீங்க. அதில் ரெண்டு ட்விஸ்ட் இருக்குது.
ம்
ஒன்று இருபத்தாறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்.
ம்
அப்படி ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் அவர் தமிழ்நாட்டில் அமைச்சராக போகிறா என்பது ஒரு கேள்வி. ரெண்டாவது இருபத்தி ஒன்பதில் அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துடும்.
ம் ம்
ஏற்கனவே அவர் எம்பியாக தான் இருக்கார். திரும்பி எம்பியாக நின்று ஜெயிச்சு மத்தியில் அமைச்சராக போகிறாரான்னு ஒரு கேள்வி வருது. இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு வாசகர்களை வந்து நீங்கள் வந்து எந்த மந்திரியாக போகிறாருன்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கீங்க. அதை கணிக்க முடியுமா இன்னும் டீப்பாக? அது மத்தியா மாநிலமா?
இப்போ இருக்கிறது செவ்வாய் இருக்கிற வீடு.
ம் ம்
இப்போ இருக்கிறது செவ்வான்னா, இப்போ இருக்கிறது அது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் செவ்வாய் இருக்கிற இடத்துல இருக்குது.
ம் ம் ம்
இதே செவ்வாய்னாலே நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஒன்று.
ஓ ஓ ஆ
ஆனால் இப்போ அவருக்கு வருகிற காலகட்டம் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் மாதத்துக்குள்ளே ஒரு காலகட்டம் இருக்குது.
ம் ம். ம்.
அங் அப் அந்த நேரத்தில் வரும்போது அதான் வராது, உள்நாட்டில் தான் வரும்.
ஓ! உள்நாட்டில் தான் வரும்.
ஆமாம், உள்நாட்டில் வரும்.
Okay, okay, okay.
அப்போ இதில் ஒரு மந்திரிக்க விதி இந்த காலகட்டத்தில் இருக்குது.
அவருக்கு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்துலேருந்து இருபத்தி ஆறு பத்து வரை, இருபத்தி அஞ்சு பத்துலேருந்து இருபத்தி ஆறு பத்து வரைக்கும் இருக்குது.
ஓகே, ஓகே. ஆ. ஆ. அந்த அந்த காலகட்டத்துக்கு இடையில நடந்துரும்னா, அப்ப அது தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கலாம் உங்க பார்வையில.
ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் வருகிற எலெக்ஷனில் ஜெயிச்சு மந்திரி ஆகலாம்.
ஆ, ஆ. Okay, okay.
ஒரு மந்திரியை அதில் எதிர்பார்க்கலாம், அப்படி இருக்குது.
ஓகே. ஆ, ஆ.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வளர்ச்சி தான். அது முடிஞ்ச பிறகும் அவருக்கு ராஜயோகத்தில் இருக்க சூரியனுக்கு தான் இருக்குது.
ம். ஓ!
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இருக்க இருக்க ஒரு பெரிய போஸ்டிங் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம். ஆ. Okay, okay.
அது தொடர்ச்சியாக வரும் அதுக்கப்புறம்.
வரும், வரும். ஆ.
ஆமாம், இது மாதிரி எந்த கட்சியோட சார்ந்தாலும் அந்த கட்சி வளர்ச்சியும் அடையும், வெற்றியும் பெறுவது.
ம். வெற்றியும் பெறுங்கிறீங்க. அதனால தான் இவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டிய சூழலும் வரலாமா இருக்கும் எதிர்காலத்தில் உங்கள் கணிப்படி.
ஆ ஆ
சரி, ரொம்ப மிக மிக முக்கியமாக பொதுவாக அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் திருமணமே செய்துக்கல சார்.
ம்
அவரோட தொண்டர்கள், ரசிகர்கள், அவரோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் இவர் ஏன் இன்னுமே கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணலன்னு ரொம்ப அவர்கிட்ட சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். இந்த பலனே அப்படிதானா? தனித்த மரமாக தான் இருப்பாரா? பெரிய தொண்டர்கள் கூட்டம் அவர் பின்னாடி இருந்தாலும் ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்று அமைக்கவே இல்லை அவர். அது வந்து இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு தானா?
Correct sir. இது என்ன அப்படின்னா, பொதுவாக இவங்க குரு திசையில் பிறந்திருக்காங்க. குரு திசையில் பிறந்து தொடர்ச்சியாக அந்த அலி நட்சத்திரங்களுடைய ப வழியில் பயணம் பண்ணணும்.
ம், ம்.
அதாவது அது தொடர்ந்து சனி, சனி முடிஞ்சு புதன், புதன் முடிஞ்சு கேது, இந்த மூணு திசையும் அலி நட்சத்திரங்களுடைய திசைகள், அந்த கிரகங்கள்.
ம். ம். ஓகே. ம், ம். ம்.
இதில் பெரிய அளவில் ஆர்வம் இருக்காது, திருமண ஆர்வம் இருக்காது.
திருமண ஆர்வமே இருக்காது.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தோட சம்மந்தப்பட்ட விதி இருக்குது. ஏன்னா அரசியலோட சம்மந்தப்பட்ட புண்ணியத்தை போன ஜென்மத்திலே சேர்த்து வச்சுருக்காங்க.
ம். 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 அவர் அதான் சமூக பணி, சமுதாய பணின்னு வந்துட்டாரு.
ஆமாம், அதை அவங்க அங்கே தான் கொண்டு போகும்.
ஆ.
இந்த இந்த விதி அமைப்பு அப்படி இருக்குது.
Okay, okay. ஆ.
இது இதை மாற்ற முடியாது.
ஆ, ஆ.
ரெண்டாவது என்னென்னா, அந்த கல்யாணத்துக்கான காலகட்டங்களில் இருக்கிற திசைகள் எல்லாம் வக்கரத்தில் இருக்குது.
ஓகே. ஆ.
வக்கரத்தில் இருக்கும்போது அதுக்கு ஆர்வம் காட்ட மாட்டாங்க திருமணம்.
ஓகே. ஆ, ஆ.
அப்படின்னாலும் இவங்களுக்கு ஒரு வக்கர திசை காலத்தில் முன்வழியாக பயணம் பண்ணி போக முடியாது.
ம், ம்.
எல்லாருக்கும் நடக்கிறது மாதிரி ஒரு திருமண வாழ்க்கைன்னு போனால் அந்த இது இல்லை.
இல்ல. ஆ.
அப்படி பயணம் பண்ண அதுக்குள்ள பலனே இல்லை.
அதுக்கான பலனே இல்ல அவரோட ஜாதகத்துல. பொதுவா சார் இன்னொன்னு, எல்லாருக்கும் அப்பா தான் பேர் சூட்டுவாங்க. இவர் அவங்க அப்பாவுக்கே பேர் சூட்டினவர், தமிழ் பேரா மாத்தினார்.
ம்.
அதே மாதிரி வந்து மதுரையில் தடயவியல் துறையில் வேலை பார்த்தார். ஒரு அரசு பணியில் இருந்தார். தைரியமாக அந்த வேலையை விட்டுட்டு அரசியல் துறைக்கு வந்தார். இந்த மாதிரியான வித்தியாசமான விஷயங்கள் முயற்சி பண்ணுறது இருக்குல்ல சார். இப்போ நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், டக்குன்னு வேலையை விட்டுட்டு பாலிடிக்ஸ் போனால் எத்தனை பேர் போவாங்கன்னு தெரியாது. அந்த தைரியத்தை தர்றது இந்த ராசிக்கு இயல்பாகவே இருக்கா சார்?
என்ன அப்படின்னா, ஒரு தைரியம் தரணும்னா அந்த தைரிய காலத்தில் ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கணும்.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு அந்த தைரியம் வரும்.
ம்.
ஒரு ஒரு திசை நீச்ச திசையோ பலகீனமான திசைகள் போகும்போது அது வந்து அவங்களுக்கு பலன் தராது.
ம். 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 தராது.
அப்போ இவங்களுக்கு புதன் இருக்கிறது வந்து அவன் அந்த அந்த காலகட்டத்தில் நவாம்சத்தில் பார்த்தா அது உச்சத்தில் இருக்குது.
ம். ஓகே. ஆ.
அப்போ உச்சத்தில் இருக்கிற திசையின் பலன் வந்து அவங்க அந்த நேரத்தில் எதையும் விடலாம்.
ம்.
விட்டாலும் இன்னொரு இடத்துல மேலே தான் போகும்.
ஒரு விஷயம் தான் போகும்.
ஒன்றை விட்டு விட்டு இன்னொரு ஸ்டெப்பு மேலே தான் போகும், கீழே வர மாட்டாங்க.
சார், நிறைவு நிறைவாக ஒரு கேள்வி சார். இப்போ வழக்கமாக மற்ற அரசியல் தலைவர்களை கணிக்கிறப்போ ஒரு விஷயம் சொல்லி முடிப்பீங்க. அவர்களுடைய எதிர்கால போக்கு ஒன்றில் உச்சம் பெறுதா நீச்சம் பெறுதா அப்படிங்கிறதெல்லாம் விளக்குவீங்க. திருமாவளவன் அவர்களுடைய ஜாதகம் என்ன சொல்லுது சார்?
இவங்க ஜாதகம் ரிஷப ராசியிலிருந்து ஆரம்பித்து சிம்ம ராசியில் போய் முடியுது.
ம்.
சிம்ம ராசினாலே அரசியல், அரசுனா அரசு புண்ணியம் சேர்த்து வச்சது, மக்களுக்கு சேவை செய்கிற.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த ராசி புண்ணியம்னா தன்னையும் தான் குடும்பத்தையும் கவனிச்சா இது கடமை, தன்னையும் தான் குடும்பத்தையும் கவனிக்காமல் இருந்தால் இது பாவம், தன்னையும் கவனித்து பிறருடைய வாழ்க்கையிலையும் நன்மை செய்யணும்னு நினச்சா இது புண்ணியம்.
ம். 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 ஓகே.
அப்போ இவங்க புண்ணிய ஸ்தானத்தை நோக்கி போகிறதுனால இந்த நாட்டு மக்களுக்கு புண்ணியம் செய்கிறதுல தான் அதிகமாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
லஞ்சம் வாங்குறது, ஏமாத்துறது, இந்த தப்பான விஷயத்துக்கு போராடுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம். ம். ஓகே.
ஒரு ஆ இவர் நல்லாயிருக்கும்.
பொலிட்டிக்கலாக கேரியர் எப்படி இருக்கும் சார்?
இனியே தான் இந்த இருபது வருஷம் முடிஞ்சு அதுக்கு அடுத்ததும் ஆறு வருஷம் சூரிய தசை.
ம். ம்.
இனி படிப்படியாக வளர்ச்சி தான். இனி அதுக்கு இடையில அந்த நீச்சமான நிலைகளெல்லாம் இல்லை, இனி வளர்ச்சி தான்.
இல்லை இல்லை. ம். ம். சரி.
இந்த இதில் இந்த மந்திரி ஆகிற காலகட்டத்திலிருந்து படிப்படிப்படியாக வளர்ந்துருவாங்க.
ஆ ஆ.
இனி அந்த சமுதாய மக்களுக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ம். ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.